Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
கடனை கேட்டதுக்கு மாட்டிவிட்டான் சார். கண்ட்ரோல் ரூமுக்கு வந்த ஃபோன் கால், முதுகலை ஆசிரியர் செய்த காரியம், நண்பன் சிக்கிய பகீர் பின்னணி, அதிரும் ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் அரசு பொது மருத்துவமனை நீண்ட காலமாக செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் நாள்தோறும் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். ராணிப்பேட்டையை சுற்றியுள்ள கிராமங்கள் மட்டுமின்றி ஏராளமான நோயாளிகளும் இந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வருகின்றனர். இந்நிலையில் சென்னையில் உள்ள போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு ஃபோன் கால் வந்துள்ளது. அதில் பேசிய மர்ம நபர், அரக்கோணம் நகரத்தில் உள்ள தாலுகா அரசு மருத்துவமனையில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது, அந்த வெடிகுண்டு எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கும் என கூறிவிட்டு தனது தொடர்பை துண்டித்துள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் தங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் இந்த தகவலை கூறிவிட்டு நடவடிக்கைக்காக காத்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் போலீஸ் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்ட அந்த மர்ம நபர் அரக்கோணம் மருத்துவமனையில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக பல முறை கூறியிருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அந்த விஷயத்தில் அலட்சியம் காட்டாமல் உடனடியாக அரக்கோணம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் அரக்கோணம் டிஎஸ்பி வெங்கடேசன் தலைமையிலான போலீசார் சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவமனைக்கு நேரில் சென்று மெட்டல் டிடெக்டர் வைத்து சோதனை மேற்கொண்டனர். அதில் அந்த மருத்துவமனையில் எந்தவித வெடிகுண்டும் இல்லை என்பதும் அது புரளி என்பதும் தெரிய வந்தது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்த நபர் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது அந்த செல்போன் நம்பரில் முகவரியை வைத்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் சென்னை பழைய பல்லாவரத்தைச் சேர்ந்த 50 வயது கேசவன் என்பது தெரிய வந்தது. அவரது சொந்த ஊர் அரக்கோணம் அருகே உள்ள குன்னத்தூர் கிராமம். தற்போது சென்னை மயிலாப்பூரில் உள்ள தனியார் பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் கேசவனை பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது கேசவனும் அவரது நண்பர் தட்சிணாமூர்த்தி என்பவருக்கும் மதுபோதையில் இருந்தபோது கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததாக தெரிவித்தார். இதையடுத்து தட்சிணாமூர்த்தியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்து விசாரித்ததில் கேசவன் அவரிடம் 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். அந்த பணத்தை தட்சிணாமூர்த்தி திருப்பி கேட்டதும் தன்னையும் இந்த வழக்கில் சிக்க வைத்ததாக கூறியுள்ளார். இந்நிலையில் கேசவன் சொல்வது உண்மையா அல்லது கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டதற்காக தட்சிணாமூர்த்தியை மாட்டி விடுகிறாரா என விசாரித்து வருகின்றனர். அதே நேரம் குற்றம் சாட்டப்பட்ட கேசவன் சிறிது மனநலம் பாதிக்கப்பட்டவர் என தெரிய வந்துள்ளது.
தற்போது இந்த சம்பவம் அரக்கோணத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.